ஆ பயங்கரமாக இருக்கு நம்ம ஊர் திருவிழா. ஆனால் நாங்களே கடைசியாக தான் வந்திருக்கோம். ஆ இன்னைக்கு தான் ஸ்டார்ட்டா? டேய் முடிஞ்சு போச்சுன்றாங்க. நாளையோட கடைசியா? கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இது இயர் ஒன்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இது வரும். இது எந்த மாதம் இப்போ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் தான் கைஸ் வந்திருக்கு. அவ்வளோ நாளையோட பார்த்தீங்கன்னா அந்த இது க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அமேசிங்காக இருக்குன்னு. வாவ் சார் வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஏய் காய்ஸ் இங்கே பாருங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர இதெல்லாம் போட்டிருக்காங்க, காலையெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் நம்ம வத்தலகுண்டுலேருந்து எத்தனை பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்காட்சிக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கடைசி எண்டில் வந்திருக்கோங்க. நிறையா இருக்குங்க என்டர்டைன்மெண்ட்டிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் டான்ஸ், இது பார்த்தீங்கன்னா டிராகன் பங்கு, இது என்ன இது டிராகன் சர்க்கஸா இது?
எது டிராகன் டிராகனா?
ஆ டிராகன் ரத்னம். இது ரயிலு. எங்கே பங்கு இதுக்குள்ளேயே சுற்றிக்குமா? ஆ இதுக்குள்ளேயே சுற்றிட்டு ஒரு ரவுண்டு வரும் போலங்க.
அப்படியே மியூட்ல போட்டு எடுத்துக்க, வாய்ஸ் ஓவர் பண்ணிக்க.
வாய்ஸ் ஓவரா? வாய்ஸ் ஓவர் வேணாம் பங்கு. போன தடவை ஆனால் நிறைய தடவை நான் ஒரு ரீல்ஸில் போட்டிருப்பேன். எனக்குள்ள இருந்தா பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாம் நல்லா தான் இருக்கு.
கவர் ஆகும்.
இப்படி போயிட்டு இப்படி போனால் கரெக்டாக இருக்கும். இங்கே ஒரு சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கான ராட்டினம் சரமாக இருக்கு ஒரு. ஆனால் இதை கரெக்டாக நீ அடிச்சிருவியா?
ஒரே ஒரு டைம் போட்டேன்டா, வாளி வாங்கினேன்.
ஆ வாலியா?
ஆ, கோயம்புத்தூர்ல குளிக்க வச்சுக்கிட்டு
பிஸ்கட்டு எல்லாமே இருக்குங்க.
பத்து ரூபா எடுத்தேன்.
ஆ காய்ஸ் இங்கனக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் எம் ஒன்று நிற்கிதுங்க. நம்ம ஏன் அங்கே வந்து பேசிகிட்டே விளாக் எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா இப்போயே சாங்ஸ் பாடிக்கிருக்கு, காப்பி ரேட்டிங் போட்டு தம்பி நீ சேனலை விட்டு வெளியே. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம விளாக் எடுக்காமல் வந்துட்டோம். அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா திருவிழா பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். சிங்கிள் ஸ்டுடியோ நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கட் அவுட் வச்சிருக்காப்ல. நம்ம கட் அவுட் கூடி சீக்கிரம் இந்த இடத்துல வரும். ப்ரோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லு. ஓகே இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நம்மளோட வத்தலகுண்டோட ஊர் திருவிழாவோட வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வத்தலகுண்டுல இருந்து யார் யாரும் பார்க்கலையோ கமெண்ட்ல சொல்லுங்க. யாருமே சொல்ல மாட்டீங்க. கிவ் வேலை பார்த்தீங்கன்னா தோத்துருவீங்க. ஓகே இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். பாய்.